வணக்கம். இன்றைய நாள் நாங்கள் வந்து துருவாவில நடைபெற்ற தேர் திருவிழாவில் வந்து கலந்து கொண்ட நாங்கள் பூசைகள் வந்து சிறப்பாக நடைபெற்று முடிஞ்சிருக்குது. தேர் திருவிழாவில் பச்சை சாத்து வைபவம் வந்து மாலை நடைபெற இருக்குது. இப்போ தேர் திருவிழா வந்து முற்றுமுழுதாக நிறைவடைந்த நிலையில ஜெர்மனியிலிருந்து விசேடமாக பூசை வழிபாடுகளுக்காக வந்த குருக்களங்களோட இருக்கிறார். இந்த பூசையின் வழிபாடுகள், இந்த ஆலயத்தின் சிறப்புகள் பற்றி அவரோட சில வார்த்தைகளை நாங்கள் கேட்டுக்கொள்ள போறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம். திருவாசல் திவ்ய விநாயகர் பெருமானுடைய பாதங்கள் பணிந்து இன்றைய தினம் எங்களுடைய ஆலயத்திலே ரதோற்சவம் நடைபெற்று இவ்வளவு தேர் இருப்புக்கு வந்துள்ளது. தொடர்ந்து இந்த ஆடி மாசத்திலே வருஷத்திலே ஆடி மாசத்திலே வருகின்ற கடைசி ஞாயிற்றுக்கிழமை இந்த ஆலயத்துக்கு ரதோற்சவ உற்சவம் நடைபெறும், கடைசியாக நடைபெறும். அந்த வகையிலே இன்றைய தினம் மழை பெய்தாலும் இவ்வளவு பக்த அடியாரோடு இந்த ரதோற்சவ திருவிழாவானது மிகவும் சிறப்பாக நடைபெற்றுள்ளது. நான் வந்து ஜெர்மன் நாட்டிலிருந்து முல்லை முத்துக்குமார் சாமி ஆலயத்திலே பிரதான குருவாக 15 வருடங்களாக கடமையாற்றி கொண்டிருக்கிறேன். இந்த ஆலயத்துக்கும் கடந்த 2 வருடங்கள் மகோற்சவம் செய்ய எனக்கு எம்பெருமான் திருவருள் புரிந்துள்ளார். இந்த வருஷம் எனக்கு வரக்கூடிய இருக்கின்றதுக்கு செல்லும்.
நாங்களும் இந்த தேர் திருவிழாவுக்கு முதல் முறையா வந்திருக்கிறோம். இந்த தேர் திருவிழா வந்து எதிர்பார்த்ததை விட நிறைய பக்த அடியார்கள் மத்தியில நடந்திருக்குது. மழை பெஞ்சாலும் பக்த மக்களின் வேண்டுதலுக்கு இணங்க காலநிலையை சீர் செஞ்சு மழை நிப்பாட்டி இந்த பூசை நடைபெற்றிருக்கிறது. இந்த இடத்துல சிறப்பம்சமா இருக்குது. யாருமே எதிர்பார்க்காத அளவில் எல்லாரும் காவடி ஆட்டம், பாட்சம்பு, கற்பூர சட்டி என்று சொல்லி அவர்களுடைய நேர்த்தி கடன்களை சிறப்பாக செஞ்சிருந்தாங்க. பக்தர்களுக்குரிய வருகைக்கும் அவர்களுடைய பூசைகளுக்கும் வழிபாடுகளுக்கும் ஒரு சிறந்த ஆலயமா இந்த திருவிழா காணப்பட்டது. இந்த பூசைக்கு வருகிற இந்த ஐயாவுக்கும் நாங்கள் மனமார நன்றிகளை தெரிவித்துக் கொள்றோம். தொடர்ச்சியாக நீங்க அடுத்தடுத்து வரும் பூசைகளுக்கும் வந்து தொடர்ச்சியாக இந்த இடத்திற்கு வந்து எங்களுடைய அடியார்களுக்கு, எங்களுடைய இறைவனுக்கு வந்து சிறந்த பூசைகளை நடத்தி தர சொல்லி கேட்டுக்கொள்றோம். நன்றி.
உங்களுக்கும் இந்த விநாயகர் பெருமானுடைய பக்தடியாருக்கும் என்னுடைய ஆசீர்வாதங்கள், விநாயகர் ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று கூறிக்கொண்டுள்ளேன். நன்றி, வணக்கம்.